மனிதனுக்கு பாருங்களேன், ஆமா 6ல 5 பெரிது. காரணம் பாருங்க, தொழுநோயின்னு ஒரு வியாதி மனிதனுக்கு இருக்கு, மிருகங்களுக்கு கிடையாது. ஒரு பசுமாடு கருத்தரிச்சிருச்சுன்னா காளை மாடு பக்கத்திலேயே போகாதான். குருவி 10 கூடு கட்டினாலும் ஒத்த கூட்டுல தான் இருக்குமா. ஆனா மனிதனோட நிலைமையை நினைச்சு பாருங்க, இவ்வளவுதான். பாருங்களே, ஒரு மீன் செத்துருச்சுன்னா கருவாடு, ஒரு மான் செத்துருச்சுன்னா விரிச்சு உட்கார்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு புறா ஒரு புறாவை தொட்டுச்சுன்னா இன்னொரு புறாவை தொடாதான். ஆனா மனிதனுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. ஆக அப்படி நிறைய விஷயம் இருக்கு. காரணம் அப்படிப்பட்ட இடத்துல ஆக மனித குலத்துக்கு மேன்மையை சேர்க்க வேண்டும். காரணம் எண்ணங்கள் எல்லாம் பிரதிபலித்து விட்டால் இந்த உலகத்தில் மனிதனால வாழவே முடியாது. எண்ணங்கள்லாம் பிரதிபலித்து விட்டோம்னு வச்சுக்கோ, நம்ம என்ன நினைக்கிறோம்ன்றத இன்னொருத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த உலகத்தில் யாருமே வாழ முடியாது. என்ன காரணம் தெரியுமா? ஒரு நகைச்சுவை ஒரு கதையை கேளுங்களேன். ஒரு குழந்தை பாருங்க, நடிச்சாம 12 மணிக்கு பாருங்க எந்திரிச்சிருக்கான். எந்திரிச்சு அம்மான்னு அழுதுருக்கான். என்னடாண்டு கணவன் மனைவி தன்னுடைய பிள்ளையை கூப்பிட்டு கேட்டாங்களா, ஏன்டா நீ யாரும் எந்திரிச்சு இப்படி கத்துறேன்னு கேட்டாங்களா. அப்போ அந்த குழந்தை சொல்லிச்சான், காலையில் நம்ம தாத்தா தவறி போகிற மாணிக்க கனவு கண்டேன் நானா. என்னடா சொல்கிற, பேசாமல் படுறான்ட்டாங்க. காலையில் 6 மணிக்கு ஃபோன் வந்துச்சு, அம்மா உங்கள் அப்பா தவறி போயிட்டாருன்னு சொல்லி. ஆஹா, மயன் கனவு கண்டியா, காலையில் பழிச்சிருச்சு, அப்பா தவறி போனாருன்னு. மறுநாள் பாருங்க, அதே மணிக்கு நடிச்சாம 12 மணிக்கு எந்திரிச்சு அம்மான்னு எந்திரிச்சிருக்கான். என்னடாண்ணா, வீட்டில் ஆட்டுக்குட்டி செத்து போன மணிக்கு கனவு கண்டேன் வாண்டானா. 6 மணி ஆச்சு, அதே போல் ஆட்டுக்குட்டியும் செத்து போச்சு. மூணாவது நாள் பாருங்க, அதே மணிக்கு அம்மான்னு எந்திரிச்சானா. எந்திரிச்சப்ப பாருங்க, இன்னைக்கு என்னடா கனவு கண்ட, யாரடா கொண்டேன்னு கேட்டானா தகப்பேன். அப்பதான் அப்பா இன்னைக்கு நீயே சாகிற மணிக்கே கனவு கண்டே பாண்டானா. அப்பதான் உடனே பாருங்க மனைவியாருங்க உடனே பாருங்க போர்வையை பற்றி இழுத்தடிச்சு படுத்தாளாம். அப்பதான் இந்த கனவை ஏண்டி நானே காலைல 6 மணிக்கு சாக போறேன், உனக்கு என்னடி தூக்கம் நானா? ஏயா காலைல நான் கொட்டுக்கு செல்லும் கொட்டகை ஓடணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு, பேசாம விடியா நான் தூங்கணும்னு சொன்னாலாம். இப்போ காலையில விடிஞ்சிருச்சு. விடிஞ்ச உடனே பாருங்க 6 மணி ஆகுது. இவனுக்கு உயிர் போக போற பயத்தில் உட்காந்துருந்தான். விடிஞ்சு 6 மணி ஆயிடுச்சு, உயிர் போகலை. அப்பதான் பாருங்க இவன் உடனே சந்தோஷப்பட்டான். 6 6:30 ஆயிடுச்சு, நம்ம சாகலை, கனவு பழிக்கலைன்னானா. இப்போ கதவை திறந்து பார்த்தானா, எய்த்த வீட்டில் ஒரே கூட்டமாக இருந்துச்சான். என்னடான்னு பார்த்தா அங்கே ஒருத்தன் செத்து கிடைக்கான். இப்போ இந்த குழந்தைக்கு யார் அப்ப? ஆக அப்படி விஷயம் என்ன இருக்கு. அதனால எண்ணங்கள்லாம் பிரதிபலித்து விட்டால் இந்த உலகத்தில் யாராலும் வாழ முடியாது. ஆக அப்படிப்பட்ட மனிதனுடைய எண்ணங்கள் சரியாக இருக்கணும். காரணம், கோவில்ன்றது எதுக்காக என்ன கட்டி வச்சோம்?
சாமி கும்பிடா.
சாமி கும்பிட வாங்க போறோம், அங்கதான் எல்லா விஷயமே நடக்குது.
ம்,
நல்லா பாருங்க, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தாலுகா மடப்புரம் காளி கோயில்னு ஒரு கோயில் இருக்கு.
ஆமாம், காசு வெட்டி போடுவாங்க.
அந்த கோயில் என்னங்க விசேஷம்? காசை வெட்டி போடுவாங்க. அதே போல கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி தாலுகா மாசாணியம்மன் கோயில் ஒரு கோயில் இருக்கு.
ம், ஆமாம், மிளகா வத்தல் அரைச்சி அப்பணும்.
அந்த கோயில் என்னங்க விசேஷம்? நான் தெரியாம இருக்கிறேன், கோயிலில் காசை வெட்டி போடுறதுக்கு மொளா அரைச்ச பிறகு மண்ணை வாரி தூத்துறதுக்கு கோயிலை கட்டி வச்சாங்க. இங்க இருந்து 48 நாள் விரதம் இருந்து பாத யாத்திரை நடந்து பழனி முருகனையும் திருச்செந்தூர் முருகனையும் சபரிமலை ஐயப்பனையும் இவ்வளவு ஏன் தானாக முளைத்த தண்ணிலிங்க பெருமாளை எப்படி கண்ணார பாத்திரம் இருக்காதான் கோயிலுக்குள்ள போறோம். எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் அடிச்சு பிடிச்சி கோயிலுக்குள்ள போறோம். கோயிலுக்குள்ள போனோம்னா கருவறையில் இருக்க தெய்வத்தை பார்த்தோன்னா மனுஷன் என்ன நினைக்கிறான்? கண்ணார பார்க்கன்றக்காதான் கோயிலுக்குள்ள போறோம். கோயிலுக்குள்ள போனோம்னா கருவறையில் இருக்க தெய்வத்தை பார்த்தோன்னா மனுஷன் கண்ணை மூடி சாமி கும்பிடுறான். ஏன் கண்ணை மூடி சாமி கும்பிடுறோம்?
அதெல்லாம் பின்னாடி வர்ற ஆளுகளை கொஞ்சம் அலசி பார்ப்போம். இந்த ஆவியூரானோட அலசுக்கு அவங்க எல்லாம் தாங்குவாங்கன்றத பார்ப்போம். காரணம், எங்கும் நீக்கு மரம் நிறைந்திருக்கும் பரம்பொருள் என்ன? எல்லா இடத்துல இறைவன் இருக்கான, இறைவன் இல்லாத இடமே கிடையாது. ஆக கடவுளை உணர வேண்டும் என்றால் மனிதன் மனிதன் உண்டு, மனிதன் மாணிக்கம் உண்டு, மனிதன் உள் கடவுள் உண்டு என்று சொன்னார்கள். யாரும் கடவுளி என்று சொல்ல, கடவுள் என்று தான் சொன்னார்கள். நம்மளுக்குள்ளதான் கடவுள் இருக்கார். அவன் அவன் செய்யக்கூடிய பாப புண்ணியத்துக்கு ஏற்றார் போல இங்க எல்லாமே நடக்குமா? காரணம், ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு வகையான ஆசை இந்த உலகத்தில் இருக்கு. பாருங்களே, ஆம்பளை புள்ள பெத்தவனுக்கெல்லாம் சொத்து சுகம் சேர்த்து வச்சு வீடு வாசல் கட்டி வச்சு போகணும்னு அவனுக்கு ஆசை. பொம்பளை புள்ள பெத்தவனுக்கெல்லாம் நல்லா படிக்க வச்சு என்னை மாணிக்க லட்சணமான மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்து போகணும்னு கோமாளி ராஜாவுக்கு ஆசை. அதே மாணிக்க சில பேர்த்துக்கு ஊர்ல 12 மணிக்கு திறக்கிற கடையை ஒரு 10 மணிக்கு திறந்தா நல்லா இருக்குமேனு அவனுக்கு ஆசை. தெரிஞ்சா தெரிஞ்சுக்க, தெரியாதாலும் தெரிஞ்சால்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. ஆக மொத்தத்தில் இப்படியெல்லாம் ஆசைகள்லாம் மனிதனுக்கு இருந்துட்டாலும் மூவாசை வெறுத்த நாரத மகரிஷி எனக்கு ஒரு ஆசை, இங்கே கல்யாணம் பண்ணலாம்னு ஆசை. ஏதாவது பொண்ணு இருக்கா?
யாருக்கு? யாருக்கு?
எங்க கல்யாணம்னா எனக்கா கேட்டால் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும் திருமணம் முடிக்கணும்.
ஆ.
ஆக அதன் மூலமாக நமது கழகத்தை துவக்கணும். அதற்கு முன்னாக கழகம் சித்தம் பெற வேண்டும் என்றால் தாயை வணங்க வேண்டும். உலகத்தில் பாருங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னாங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். நபிகள் நாயகம் இஸ்லாமிய மதத்தில் நபிகள் நாயகம் சொல்றாரு, இறைவன் மிகப்பெரியவன் என்று சொன்னார். இறைவன் மிகப்பெரியவன். அடுத்து என்ன சொல்றாரு? என் தாயினுடைய திருவடியிலே இறைவனை கண்டேன் என்று சொன்னார். பார்த்தீங்களா? தாயினுடைய திருவடியிலே இறைவனை கண்டேன். அதனாலதான் பாருங்க, மனிதனுக்கு உயிர் மூன்று நிலையில புரியுமா? மனிதனுக்கு உயிர் மூன்று நிலையில புரியுமா? ஒன்று உத்தமச்சாவு என்று, மத்தியமச்சாவு என்று, ஒன்று அதர்மச்சாவு என்பார்கள். உத்தமச்சாவு என்பது ஞானிகளுக்கும் துறவிகளுக்கும் சித்தர்களுக்கும் மட்டும் வரக்கூடியது. ஐயா, என்னுடைய உயிர் இத்தனை மணிக்கு தான் பிரியும், பிரியக்கூடிய அந்திம காலம் நெருங்கி விட்டதுன்னு முன்கூட்டியே சொல்லிடுவா. இது உத்தமச்சாவு. மத்தியமச்சாவு என்பது 5 நிமிடமாவது துடியாக துடித்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளும் மத்தியமச்சாவு சொல்லுவோம். ராத்திரி பார்த்து என்னங்க காலையில் ஆள் இல்லை என்றீங்க. அவர் இருந்தார் கோயிலை கட்டியிருப்பார், பள்ளிக்கூடத்துக்கு சத்திரத்தை கட்டியிருப்பார். நல்லவன் செத்தா சொல்ற வார்த்தை இதில் மனிதனுக்கு வரவே வரக்கூடாத சாவு. அதர்மச்சாவு என்பது மட்டும் மனிதனுக்கு வரவே வரக்கூடாது. அண்டசம், சராயுசம், உப்பிசம், இந்திசம் சொல்லக்கூடிய நால்வகையோனி மனிதனோட உடம்புல மொத்தம் 4448 நரம்புகள் ஓடுதான். இந்த 4448 நரம்புல கொடிய நோய்கள்லாம் பரவி பாயிலே படுத்த படுக்கையாக கிடந்து வாயால் வவுத்தால போய் கட்டின பொண்டாட்டி நினைப்பாளா, எப்படா சாவேன் எப்படா தாலி இருப்போம் இருப்பாளா. அப்படிப்பட்ட சாவெல்லாம் மனிதனுக்கு வரக்கூடாதுன்னா மனிதன் தான தவ அறநெறியோட வாழணும். ஐயா, தான தவ அறநெறினா என்ன? நான் கோயிலுக்கு வேல் குத்துறேன், பால் குடம் எடுக்கிறேன், தீச்சட்டி எடுக்கிறேன், பூக்குழி இறங்குறதுலாம் கிடையாது. எவே ஒருத்தன் சாகு வரைக்கும் தாய் தகப்பனை நடு வீட்டில் வச்சு சோறு போடுறானோ அதாங்க உலகத்தில் பெரிய தர்மம் என்பதை உங்களிடத்தில் கேட்டுக்கொண்டு, ஆக அப்படிப்பட்ட இடத்துல தாய் தந்தையருக்கு ஒரு பெருமையை சேர்க்க வேண்டும் என்று பார்த்தனால அதனால தான் ஒரு மகன் பாருங்க, குடியார மகன், இந்த தாய் போய் முறையிட்டாலாம். அடே ஏன்டா குடிச்சு குடிச்சு அப்படி உடம்பை கெடுத்துக்கிறேன்னு போதையில் பாருங்க தாயை எட்டி புதைச்சிருந்த தாய் கீழே விழுந்துடுறான். விழுந்தோடனே பாருங்க, தாய் கீழே விழுந்தோடனே அவளுக்கு பல்லு விழுந்துரு, முகத்துலேருந்து ரத்தம்லாம் வருது. ஆனால் பெத்த புள்ள தானே எத்தனை எத்தனை போறான்னு மனசை கல்லாக்கிட்டு இருந்துக்கிட்டாலாம். அதே மகன் ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு குடிக்கு போதையாகி அடிமையாயிருக்கா. அப்போ அதே தாய் போய் மயன்ட்ட போய் தாய் முறையிடுறா, ஏன்டா இப்படி குடிச்சு குடிச்சு உடம்ப நானே கூலி வேலை பார்க்குறேன், ஏன்டா இப்படி உடம்ப கெடுத்துக்கிறேன்னா. அன்னைக்கு அதே மகன் அதே தாயை எட்டி உதைச்சானா. அந்த தாய் கீழே விழுந்தா, பல்லு உழுவல, ரத்தம் வரல, ஆனால் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாளாம். அப்போ தான் பக்கத்து வீட்டுக்காரி போய் கேட்டாலாம், அடியா அன்னைக்கு உன் மகன் எட்டி உதைச்சா, நீ கீழே விழுந்த, பல்லு விழுந்துச்சு, ரத்தம் வந்துச்சு. அன்னைக்கே அழுகலையே இன்னைக்கு ஏண்டி அழுகிறேன்னு கேட்டாலாம். அப்போ அந்த தாய் சொன்னாலாம், அன்னைக்கு என் மகன் எட்டி உதைச்சான், அவன் உடம்புல தெம்பு இருந்துச்சு, இன்னைக்கு எட்டி உதைக்கிறான், அவன் உடம்புல தெம்புலையே குடிச்சு குடிச்சு உடம்பு போச்சேன்னு சொல்லி நோகுனவள் தாய். அப்படிப்பட்ட அந்த தாய்க்கு பெருமையை சேர்க்க வேண்டும் என்று பார்த்தமானால்,
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலப்பட்டது தாயின் நெஞ்சம், தாய்மையில் இருந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாம்பரு தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாம்பரு தெய்வம். அன்னை பிதாவும் முன்னறி தெய்வம். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. பெருமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் இன்றும் தாய்மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியை உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு.
பெருமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் இன்றும் தாய்மனம் உண்டு. கோயிலும் ஒன்று குடும்பமும் ஒன்று, கோயிலும் ஒன்று குடும்பமும் ஒன்று, கருணை தாயும் கடவுளும் ஒன்று. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயில் சிறந்த கோவில் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமகிழ்ச்சி.
அன்னை தந்தையே அன்பின் எல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
ஆக இந்த இடத்துல தாய்ந்தருக்கு ஒரு பெருமை சேர்த்து விட்டாலும் உலகம் சேமம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பார்த்தோமானால், ஆக ஒவ்வொரு மனிதனுக்கு ஒருவன் ஆசை இந்த உலகத்தில் இருக்கு. மனுஷனுக்கு மண்ணின் மீது ஆசை, மனுஷனுக்கு மண்ணின் மீது ஆசை, மண்ணுக்கு மனுஷன் மேல ஆசை. கடைசியில் யார் வெற்றி பெறாலும் அந்த மண்ணு தான் வெற்றி பெறுதா. என்ன காரணம் தெரியுமா? ஒரு பெருங்கொண்ட கோடீஸ்வரன் சொன்னா, எங்க ஐயா அந்த ஊரில் ஒரு 100 ஏக்கரை வாங்கினாரு, அதே ஊரில் எங்கள் அப்பா ஒரு 10 வீட வாங்கி வாடகைக்கு விட்டாரு, நான் ஒரு 5 வீடாவது வாங்குவேன்னு சொன்னான். அப்போ தான் அந்த மண்ணு சொல்லிச்சாட, இருக்கு போயில உங்க ஐயாவையும் நான் தாண்டா வாங்கி உள்ள ஓட்டேன், உங்க அப்படி நான் தாண்டா வாங்கி உள்ள ஓட்டேன், இன்னும் உன்னை நான் இன்னைக்கோ நாளைக்கோ என்னைக்கு வாங்கி போட போறது இல்லைன்னு சொல்லி இந்த மண்ணு மனுஷனை பார்த்து சிரிச்சு. அதெல்லாம் மனிதன் உணர்ந்து கொண்டால் மனிதன் மனிதனாக வாழலாம் என்று சொல்லிக்கொண்டு அழகாக சொன்னானே ஒரு கவிஞன். ஆத்துக்கு பக்கம், ஆத்துக்கு.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தின்ன அது நம்பி இருக்குது முன்ன, அது தானாக வளர்ந்த மரம் ஆரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு ஊரம்மா.
அத்துக்கு பக்கம் அத்துக்கு பக்கம் அத்து சரக்கிட ஒத்துக்கு பக்கம் ஆறு தின்னே.
அது நம்பி இருக்குது மண்ண, அடி தானாக வளர்ந்த மரம் ஆரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு ஊரம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேடு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனு நாடு இங்கே அண்ணன் தம்பி கேடு புள்ளே,
அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா,
அடரோடு நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
அந்த ஓட்ட வீட்டுக்காரனுக்கு சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம்
பத்து சிரத்தில ஒத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்ன
இது நம்பி இருக்குது மண்ணே.
அடிதானாக வளர்ந்த மரம் மாறம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு ஊரம்மா.
மணி கால நீ முன்னேறிதான் போடா, உடம்பு காலில் வட சொல்லிக்குது.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு எப்ப தந்தா, தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து புட்டா.
ஆடிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு வேந்தந்தாம், தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்னே கத்து.
நம்மை சுமக்கு பூமியின் தான் கணக்கு போட்டு இருக்குது,
அட நம்ம சுமக்கும் பூமியை ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
அது நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து
பத்து சிரத்தில ஒத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்ன
இது நம்ப இருக்குது மண்ணே.
அடிதானாக வளர்ந்த மரம் மாறம்மா.
ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்.
தந்தையார்
ஆக இந்த மண்ணு மக்கள் இணைந்து விட்டால் என்ன அற்புதமான இடம் இந்த குறிஞ்சிலம். இந்த குறிஞ்சிலத்தை பார்க்கின்ற பொழுது ஆளரசு வேம்புகளும் அடர்ந்தமலை சோலைகளும் பூத்துக்குலுங்கும் பூஞ்சோலையும் பார்க்கின்ற பொழுது எனக்கு பூஞ்சோலையிலே தங்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் தூண்டுகின்றது. ஆனால் நானோ ஒரு நாளைக்கு ஒரு இடத்தில் தங்கக்கூடாத சாபத்தை பெற்றவன் ஆயிட்டேனே. இருப்பினும் இந்த இடத்தை வர்ணிக்கணும் பார்த்தா எல்லாரும் சொல்றதை சொல்லிட்டு ஆவியூர்ல இருந்து கார்த்திகை நான் வந்ததுக்கு பெருமை கிடையாது. அதனால ஆவியூர் கார்த்திகை வந்தார், தனி சிறப்பாக சொன்னாங்க. 12 ஆண்டுக்கு ஒரு முறை இருக்கக்கூடிய குறிஞ்சி மலர் இருக்கு இந்த குறிஞ்சிலம் தான். 12 ஆழ்வார்கள் நான்காவது ஆழ்வார் உபரநாராயணன் பிறந்த இந்த குறிஞ்சிலம் தான். அதே போல மாந்தோப்பு பார்த்திருப்போம், தென்னந்தோப்பு பார்த்திருப்போம், வாழைத்தோப்பு பார்த்திருப்போம். யாராவது மூங்கில் மர தோப்பு பார்த்திருக்க, இந்த மூங்கில் மர தோப்புல வண்டுகள்லாம் துவாரமிட்டு வீசக்கூடிய தென்றல் காட்டிலே இப்பகுதியில் வாழக்கூடிய மக்கள் அவங்க காதலை எப்படி வெளிப்படுத்துறாங்க தெரியுமா? ஏன்னா காதல்னா சாதாரணப்பட்ட காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓது பாரதமை உயிர்த்தெழுந்த வேதம் நான்கு நாதர் நாமம் நமச்சிவாய வாழ்கவே என்று சொன்னார். அதனால 63 நாயன்மார்கள் ஒருத்தர் வந்து இந்திரனே வந்து கூப்பிட்டான். ஐராவத யானை, வெள்ளை நிறத்து யானை, தேவலோக யானை யாருக்காகவும் இந்த பூலோகத்துக்கு வராது. வந்த யானை உடனே கூப்பிட்டாரு, ஐயா என் கூட இந்திரலோகத்துக்கு வாயாண்டாரு.
அவன் இந்திரலோகத்தில் என்னையா சிறப்புன்னு கேட்டார். அப்போ சற்றும் தயங்காமல் அவர் சொன்னார், அங்கே கஷ்டம் கிடையாது, கண்ணீர் கிடையாது, பசி கிடையாது, துன்பம் கிடையாது, வந்தால் எப்பவுமே இன்புற்று இருக்கலாம்னு சொன்னாராம். அப்போ உடனே அவர் சொன்னாரா, நான் வரலன்னாரா. என்ன காரணம் என்று கேட்டப்போ முதலடியே சொன்னார், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓதுவார்தமை உயிர்த்தெழுத வேதம் நான்கில் நாத நாமம் நமச்சிவாய வாழ்க வேண்டிய இறைவன் மீது காதல் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அன்பே சிவம் என்று சொன்னார்கள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் என் மனம் வாடினேன் என்றார் வள்ளலார். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜெகத்தையே அழித்து விடுவோம் என்றார் முண்டாசு கட்டிய மூத்த புலவன் பாரதியார். ஆக முன்னை இட்டத்தை முப்புறத்திலே, பின்ன இட்டத்தை தென்னிலங்கையிலே, அன்னை இட்டத்தை அடிவயிற்றிலே, நானும் இட்டதை மூழ்க மூழ்க வேண்டியதுக்காக பெத்த தாய்க்காக பச்சை வாழை மட்டை எரிச்சது இந்த தமிழ்நாடு. இன்னைக்கு தமிழ்நாட்டவே பிளாட்டு போட்டு விற்கிறது இந்த தமிழ்நாடு தான். ஆக அப்படி நிறையா விஷயம்லாம் இருக்குது. அதெல்லாம் சந்திக்க வேண்டிய ஆளை சந்தித்து கொஞ்சம் பேசி பார்க்கணும். அப்படியான பெருமையாள இருந்துட்டாலும் நமது கழகத்திற்கு ஏதாவது வழி கிடைக்குமா, இல்லை இந்த இடத்த வர்ணிக்கணும்னு பார்த்தோம்னா நதியோரம்.
நதியோரம் நான் ஒன்றி நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, நான் அந்த ஆனந்தம் சொல்.
நதியோரம் நதியோரம்
நான் ஒன்றி நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, நான் அந்த ஆனந்தம் சொல்ல.
நான் அந்த ஆனந்தம் சொல்லே.
பொன்னிறமேகம் வான் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு
முடுவதென்றே மழை முடுவதென்றே
முகில்தானோ முகில்தானோ
முகில்தானோ முகில்தானோ
இது உண்டாட்டம் நல்ல முத்திர பொன்னாட்டம், காதலத்தில் ஊர்கோலத்தில் காதலும் காதலி சொல்ல.
ஆனந்த ஆனந்தம் சொல்லே. நதியோரம்
கையிலை தொட்டும் நீ தேவதையாட்டும், மின்னுவதென்ன நெஞ்சை அழுவதென்ன? பனி தூங்கும் பனி தூங்கும் இருக்கு, என் சந்திர கூடு இருக்கு, என் வேண்டுமா நான் வேண்டுமா நீ என்னை கைகளில் அல்ல.
ஆனந்த ஆனந்தம் சொல்லே.
ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல.
லா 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 லா.
ஆக அப்படிப்பட்ட இந்த குறிஞ்சினத்தை வர்ணித்துக் கொண்டிருந்தால் வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம். காலதாமதம் காரியத்துக்கேடு. சந்திக்க வேண்டிய ஆட்களை சந்திக்க வேண்டும், இந்த இடத்துக்கே பெருமை சேர்க்க வேண்டும், எமது கழகத்திற்கு ஏதாவது வழி கிடைக்குதா என்று ஒரு சுற்றுமுற்று கவனிப்போம். சத்தம் அழகான கானம், அற்புதமான கானம். ஆக இது போன்ற கானத்தை இது வரைக்கும் இந்த வட்டாரத்திலேயே காணோம். ஊருக்குள்ள சண்டை நடக்கும் ரெண்டு பேத்துக்கு, ஊருக்குள்ள ரெண்டு பேத்துக்கு சண்டை நடக்கும். அப்போ ஒரு தாட்டியக்காரன் கூப்பிடுவான், வாடா வேணா ஒண்டி கொண்டி நின்று பார்ப்போம்டான்னு கூப்பிடுவான். அப்ப இந்த ஏத்து சண்டை விடுறான் பாத்தியா, அவன் தாட்டியக்காரன் தான் வாடா நானும் ஒன்றும் இல்லை குறைஞ்சாலும் கிடையாதுன்னு ஒரு கல்லையோ ஒரு கம்பையோ எடுப்பேன். அவன் தாட்டியக்காரன். இதுல ஒரு ஏழைப்பழ சண்டை கூப்பிட்டு பாருங்களே, கொஞ்ச நேரம் கத்திட்டா வீட்டுக்கு போயிடணும்னு வீட்டுக்குள்ளேயே பேசாம உட்காந்துக்குருவான். ஆனால் உள்ள இருக்க ஆளுங்க ரொம்பவே தாட்டியமான ஆளுங்க தான்.
ஆமா,
காரணம் கழகத்திற்கு வழி கிடைக்கிறான்னு சத்தம் கேட்டுன்னு சத்தம் போட்டாங்க.
போட்டாங்க.
ஆமா. ஆக அழகான கானம், அற்புதமான கானம். இது போன்ற காணத்தை வரைக்கும் இந்த வட்டாரத்திலே காணோம். ஆக அலைமகள் கலைமகள் மலைமகள் சொல்லக்கூடிய மம்முகளுக்கு மருமகளாய் விளங்கக்கூடிய திருமகளின் இடத்திலே திணைக்காவல் செய்து கொண்டிருக்கின்றாள். அன்னவள் யாருக்கு தகுந்த என்று பார்த்தால் கந்தன், கடம்பன், சண்முகன், சடாச்சரன், ஓராறுமுகன், ஈராறுகரன், குக்குடகதாரி, எம்பெருமான், முருகப்பெருமான், அழகன், குமரன், அவனே கார்த்திகேயன், கார்த்திகேயனுக்கே உகந்த வளர்ந்த பெண்மகள் என்பதிலும் எள்ளளவும் சந்தேகமில்லை. எப்படியாவது கைப்பிடியாக பிடிச்சி கூட்டி போகணும், பக்கத்தில் தான் ஊர், கூட்டிகிட்டு போயிடணும்ன்ற எண்ணம் எனக்கு இருக்கு. கூட நீங்களாம் வருவீங்களா? நான் கூட்டிகிட்டு போனா?
நாங்களும் பக்கத்துல தான் ஊரை கூட்டிட்டு போயிடுறோம்.
நீங்க எதுக்கு கூட்டி போறீங்க?
உங்களோட எங்களுக்கு ஊர் பக்கம்.
அப்படி இல்லைங்க, நான் கூட்டிட்டு போறது கல்யாணம் பண்றதுக்காக நான் பக்கத்துல தான் ஊரு கூட்டிட்டு போயிடலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்க கூட்டிட்டு போய் என்ன பண்ண போறீங்க?
ஆசீர்வாதம் பண்ணணும், அவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும் இல்லையா?
காலைல பூ பறிக்க தான் விடுவீங்க. ஆக அப்படிப்பட்ட இடத்துல வள்ளி. ஆக இந்த வள்ளியுடைய சத்தமே இவ்வளவு அழகா இருக்குன்னா, இந்த பெண்மகளுடைய சாரீதம் அழகா இருக்குன்னா சரீதம் எவ்வளவு அழகா இருக்கணும்.
ஆஹா.
எதற்காக இந்த வள்ளி இந்த காட்டுக்குள்ள வந்தா, ஏன் வந்தா, எப்படி வந்தா, என்னெல்லாம் பண்ணிட்டு வந்தா, இனி என்ன பண்ண போறா, இவ எங்க போக போறன்ற எல்லா விவரமும் எனக்கு தெரியும். வருடந்தோறும் இந்த வள்ளி திருமண நாடகத்தை போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் தெரியுமான்றதே எனக்கு தெரியல. அதனால சின்ன கேள்வியை இப்போ கழகத்தை உங்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்னு பார்க்குறேன். வள்ளி எதுக்காக இந்த காட்டுக்குள்ள வந்தா சொல்லுங்க யாராவது ஒரு ஆள். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. காலையில் முருகனுக்கு வள்ளிக்கும் தான் கல்யாணம் நடக்கும். ஒரு உள்ளூர் கருப்பைக்கா கல்யாணம் நடக்கும். காட்டை சுற்றி பார்க்க, காட்டுக்குள்ளே காட்டை சுற்றி பார்க்க வந்திருக்கு. பரவாயில்ல, அவர் ஒரு கோணத்தில் நாடகத்தை பார்த்துருக்காரு. முருகனே, எதுக்காக காட்டுக்குள்ளே வந்திருக்காங்க?
ஆ, திணைக்காவல் செய்யறதுக்கு வந்திருக்காங்க.
காவலுக்கு.
ம்
காவலுக்கு போகணும்னா எத்தனை வயசுல போகணும்? 5 வயசுல போனால் காவல் நடக்கும்.
ம்
60 வயசுல போனால் காவல் நடக்கும். கதையின் முறைப்படி வள்ளிக்கு 13 வயசு பருவம். பருவத்தில் போனால் காவலா நடக்கும்?
வேற
காதல் தாயா நடக்கும். அவ காதலிக்க வந்திருக்கான்றது எனக்கு மட்டும் தான் காரணம். என்ன காரணம் தெரியுமா? நல்லா பாருங்களே, கும்பாபிஷேகத்துல கருட பகவான் வர்றாரு. ஏன் வர்றாரு?